சார், இன்றைய முதல் செய்தியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவாடுதுறை, அங்கே இருக்கக்கூடிய ஆதீனத்திற்கு சொந்தமான ஒரு மிக பெரிய இடம். அது வந்து குமரியில் இருக்கக்கூடிய டிஎம்கேனுடைய திமுகவில் பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு பொருளாளரான கேச்சன் என்பவருக்கு வந்து அது விற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி நமக்கு வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம ஸ்ரீ டிவிக்கு வந்திருக்கு சார். இதோட அந்த நிலத்தோட திட்ட மதிப்பே பார்த்தீங்கன்னா 100 கோடி இருக்கும் அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு சார். இது எதன் அடிப்படையில் இப்படி நடக்குது? இதில் அபகரிக்கும் திட்டமா அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
காமராஜ், இந்த திருப்பதி சாரம் என்பது நாகர்கோயிலில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர். அங்கே திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான 100 ஏக்கர் நிலம் இருக்கிறது. அந்த நிலம் இப்போது அதிகமான வேல்யூ வந்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அது பக்கத்தில் இப்போ மெயின் ரோடு வர ஆரம்பிக்கிறது. இந்த மெயின் ரோடு ஏரியாவில் எது இருந்தாலும் அதை வளைச்சி போடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் எங்கேயுமே அலைஞ்சு கொண்டு இருக்கும். அதில் திமுக கூட்டமாக இருக்கலாம், அது விசிக கூட்டமாக இருக்கலாம், இல்லை வியாபாரம் பண்ணக்கூடிய கூட்டமாக இருக்கலாம், ஒரு ஜிகாத்திகள் கூட்டமாக இருக்கலாம். அப்படி ஒரு கூட்டம் திருவாடுதுறை ஆதீனத்துக்கான இந்த நிலத்தை கண் வைக்கிறது. அங்கே உள்ள திருவாடுதுறை ஆதீனத்துக்கு பொறுப்பாளர் யாரோ அவரை போட்டு அவரை மடக்கி அவர் மூலமாக என்ன செய்து கொடுத்தார்கள்னு எனக்கு தெரியாது. சும்மா இருக்கிற நிலத்தை நீ வச்சுருந்தான்னா நாங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணால் உனக்கு 4 காசு வருமா வராதான்னு மிரட்டினாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. திருவாடுதுறை ஆதீனம் அதை விற்க போகிறதாக நமக்கு கேள்வி வந்திருக்கிறது. முதல் விஷயம், ஆதீனத்துக்கு ஒருத்தர் ஸ்பான்சர் நிலம் கொடுத்திருந்தார், ஒரு டொனேஷன் பண்ணியிருந்தால் அது ஆன்மீக காரியத்துக்காக மட்டும்தான் கொடுத்துருக்கணும், வேற காரியத்துக்காக கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ அந்த மக்கள் என்ன சொல்லுகிறாங்க, இன்னைக்கு நீ அதை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கிறது பிரச்சனை இல்லை, அது சும்மா இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை, நீ விற்று விட்டால் இந்த இடத்துல என்ன வரும், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வரும், சாராய கடை வரும். சாராய கடைக்காகத்தான் இந்த இடத்த வாங்க போகிறாங்க, ஒரு பெரிய சாராய கடைக்காகத்தான் வாங்க போகிறதாக கேள்வி. அப்புறம் ஒரு ஆதீனத்தினுடைய சொத்து எங்கே போக வேண்டும்னு ஒரு குறிப்பு இருக்க வேண்டாமா? ஆகையினால அங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். வாங்க போகிறது யாருன்னு பார்த்தா அந்த பகுதியினுடைய பொருளாளர், திமுகவினுடைய பொருளாளர், அவர் கிறிஸ்தவர். நீங்கள் அவர் பேரை சொல்லிட்டீங்க. இதில் பிரச்சனை எங்கே இருக்குன்னா, இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் தன்னை ஆன்மீக அரசாங்கம் என்று சொல்லிக் கொள்கிறது. நாங்கள் இவ்வளவு கோயில்களை நாங்கள் மீட்டிருக்கோம்னு சொல்லுது. இந்த கோயில்களை எவ்வளவு மீட்டாங்க கோயில் நிலத்தைங்கிறது நமக்கு தெரியாது, ரகசியம்தான் அது சொல்லிகிட்டே இருக்காங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஏதோ இந்த பார்க்கிங் ஏரியா வடபழனியில் இந்த பைக் வச்சுக்கிறது ஏடிஎம் கேட்கலேருந்து சொன்னதை வேணால் திருப்பி திருப்பி சொல்லிட்டா இருப்பாருங்களா. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. மாறாக இவர்கள் ஆதீனத்தின் மீது போர் தொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக இதே மயிலாடுதுறையில் உங்களுக்கு தருமபுர ஆதீனம் இருந்தது. தருமபுர ஆதீனத்தினுடைய பட்டண பிரவேசத்தை தடுத்தார்கள். நமக்கு தெரியும் என்னெல்லாம் நடந்தது என்று தெரியும். அதே தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான ஆஸ்பத்திரிக்காக கொடுக்கப்பட்ட நிலம், அது ஆஸ்பத்திரியெல்லாம் பஸ் ஸ்டாண்ட் கட்டுவதற்கு முயற்சி பண்ணார்கள். அதாவது ஹிந்து சொத்துனா ஒன்று அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும், இல்லைன்னா திமுக காரர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அவ்வளோதான் இந்த அரசாங்கம் இந்து சொத்து மீது வச்சிருக்கிற. இதே ஒரு வக்ஃபோர்டு ப்ராப்பர்ட்டியாக இருந்தால், இதே ஒரு சர்ச் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் இப்படி இவங்களால் மிரட்ட முடியுமா? இப்படி இவங்களால் வாங்க முடியுமா? இதுதான் கேள்வி. அப்போ இழிச்சவாயன் யார்? இதுதான் இந்த இடத்துல கேள்வியாக வருது. அதாவது திருவாடுதுறை ஆதீனம் தனிப்பட்ட முறையில் விரும்பி விற்கிறாரா, விரும்பி விற்கலைங்கிறது தான் நம்மளுடைய பிரச்சனையே. அவருக்கு ஏதோ ஒரு வகையில் ப்ரெஷர் போயிருக்கிறது. இப்போ உள்ளூர்காரர்கள் அதை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் திருவாடுதுறை ஆதீனம் அதிகபட்சம் என்ன பண்ணலாம், மிஞ்சி போனால் நாங்கள் இதை இந்த காரியத்தை தவிர எந்த காரியத்துக்கும் கொடுக்க மாட்டேன்னு தைரியமாக சொல்லலாம். ஏன் சொல்லலைன்னு தெரியலை. நமக்கு வரக்கூடிய செய்திகளை பார்த்தா அது விற்பதற்கான எல்லா முடிவுகளும் நடந்து விட்ட மாதிரி தெரிகிறது. அந்த பகுதியுடைய மக்கள் கொதிப்படைந்திருக்கிறார்கள். உண்மையான ஆன்மீக அரசாங்கம் தான் உடனே தலையிட்டு அந்த இடத்தை திருவாடுதுறை ஆதீனம் தான் கையில் வச்சிருக்கிற மாதிரி முன்னடவடிக்கை எடுக்கணும். இதற்காக இந்து இயக்கங்களுடைய போராட்டம், அந்த பகுதியினுடைய போராட்டம் நியாயமான போராட்டம். ஆனால் ஹிந்துவனுடைய சொத்துங்கிற விஷயத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு நியாயத்துக்கு இடம் தருமா என்பதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.